தொழிற்பயிற்சி பெற விண்ணப்பிக்கலாம். திருச்சி மாவட்ட கலெக்டர் தகவல். திருச்சி மாவட்டத்தில் உள்ள அரசு தொழில் பயிற்சி நிறுவனங்களில் சேர்ந்து பயிற்சி பெற மாணாக்கர்கள் வரும் ஜூன் 16ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டத்தின் திருவெறும்பூர், மணிகண்டம் மற்றும் புள்ளம்பாடி மகளிர் அரசு தொழில் பயிற்சி நிலையங்களில் உள்ள தொழிற்பயிற்சி நிலையங்களில் சேர்ந்து தொழில் பயிற்சி பெற விரும்பும் மாணாக்கர்களிடமிருந்து www.skilltraining.in.gov.in என்ற இணையதளம் வாயிலாக மே 19ஆம் தேதி முதல் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் சேர்ந்து பயிற்சி பெற அரசு தொழில் பயிற்சி நிலையங்கள் மற்றும் மாவட்ட திறன் பயிற்சி அலுவலகங்களில் அமைக்கப்பட்டுள்ள உதவி மையம் மூலம் நேரடியாக விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் ஆகஸ்ட் 2025 முதல் துவங்கும் பல்வேறு பொறியியல் மற்றும் பொறியியல் அல்லாத தொழில் பிரிவுகளில் சேர்ந்து பயிற்சி பெற 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டிலுள்ள தொழில் பயிற்சி நிலைய விவரங்கள், தொழில் பிரிவுகள், கல்வி தகுதி, வயது வரம்பு, இடஒதுக்கீடு மற்றும் விடுதி வசதி ஆகியவை இணையதளத்தில் உள்ள விளக்க கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அறிவுரைகளை கவனமாக படித்து புரிந்து கொண்டு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து இணையதளத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 50ஐ debit card, credit card, net banking, GPay வாயிலாக செலுத்தலாம். மதிப்பெண் அடிப்படையில் நடைபெறவிருக்கும் இணையதள கலந்தாய்வுக்கான தரவரிசை பட்டியல் மற்றும் கலந்தாய்வு குறித்த விவரங்கள் கடைசி தேதிக்கு பின்னர் இதே இணையதளத்தில் வெளியிடப்படும். அதன்படி மாணவர்கள் மாநில அளவிலான இணையதள கலந்தாய்வில் கலந்து கொண்டு தாங்கள் சேர விரும்பும் தொழில் பயிற்சி நிலையம் மற்றும் தொழில் பிரிவை தேர்ந்தெடுக்கலாம். அரசு தொழில் பயிற்சி நிலையங்களில் சேர்ந்து பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு விலையில்லா சைக்கிள், விலையில்லா சீருடை, விலையில்லா பாடப்புத்தகங்கள், விலையில்லா வரைபட கருவிகள், விலையில்லா காலணி, விலையில்லா பஸ் பயண அட்டை வழங்கப்படும். அரசு தொழில் பயிற்சி நிலையங்களில் பயிற்சி பெறும் ஒவ்வொரு பயிற்சியாளர்களுக்கும் மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் 750 வழங்கப்படும். மேலும் சேர்க்கை செய்யப்பட்ட பயிற்சியாளர்களின் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்ற மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்திலும், மாணவியர்களுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழும் மாதாந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை பயிற்சி முடியும் வரை வழங்கப்படும். மேலும் பயிற்சி முடிந்த பின் வளாக நேர்காணல் மூலம் வேலை வாய்ப்பும் பெற்றுத்தரப்படும். முன்னணி நிறுவனங்களில் ஆன் the job பயிற்சி வழங்கப்படும். இணையதளம் வாயிலாக விண்ணப்பம் பதிவு செய்ய கடைசி நாள் ஜூன் 16. மேலும் தகவல்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: திருச்சி 8508476230 மற்றும் 9442770034, Manikandam 9443953420, Pullambadi 85084476230 என மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.